நண்பர்களே, நீங்கள் இன்று செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற இறைவனை வணங்குகிறேன். Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பணத்தை தடுக்கக்கூடிய, அதாவது பணம் நம்மக்கிட்ட சேர்றதை தடுக்கக்கூடிய ஒரு 5 வாஸ்து குறைபாடுகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மொதல் பார்த்திங்கன்னா, பீரோவை வந்து நைருதியில் வச்சிருந்துமே வந்து பணம் சேரவில்லையே அப்படின்னு பலரும் வருத்துவதற்கான காரணம் வாஸ்து சாஸ்திரத்தில் பல இருக்குங்க. அதுக்கு வாஸ்து சாஸ்திரம் காட்டும் தடைகள் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒருவரோட வீட்டில் தலைவாசல் நீச்ச பகுதியில் இருந்தால் எந்த வழியில் பணம் வந்தாலும் வீட்டில் பணம் தங்கவே தங்காதுங்க. கடன்காரனாகவும் ஏமாளியாகவும் இருந்து தான் மிச்சம் என புலம்புற அளவுக்கு வாழ்க்கை கொண்டுட்டு போயிடும். நான் வந்து பணம் கொடுத்து மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சேன், இன்றைக்கி எனக்கு தர யாருமே இல்லை, எனக்கு எல்லாருமே துரோகம் செய்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த வாசல் வந்து நம்ம கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி சனி ராகு கேது வாசலாக இருக்குது அப்படின்னா திருடர்கள்னால பொருள் திருடப்படும் நிலை ஏற்படும். புதன் குரு வாசல்கள் தட்சணாயன அம்சம் பெற்றிருந்தாலும் பணத்தை வீணடிக்க செய்யும். மேற்கில் செப்டிக் டேங்க் வந்து நீர் தொட்டி பள்ளம் தனிவு, மேற்கு நைருதிய வளர்ச்சி தெருத்தாக்கம் உள்ள கட்டடம், மேற்கு நைருத்திய போர்டிகோ, மேற்கு நைருத்திய தனிவு பெற்ற கட்டட அமைப்பு, தெற்கு நைருத்திய பள்ளம், கழிவறை, கழிவு தொட்டி, கழிவு அமைப்புகள் இருக்கும் அப்படின்னா பணத்தை கண்ணில் காட்டுமே தவிர அதை மனசார செலவு செய்தோம் அப்படின்னு நிலையை தராது. விரய செலவுகளையும் வைத்திய செலவுகளையும் தந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தென்கிழக்கில் இருக்கக்கூடிய கிணறு, போரு இதெல்லாமே பீரோ தென்மேற்கில் இருந்தாலும் பணத்தை வீட்டில் இருப்பு வைக்க விடாதுங்க. வடமேற்கில் வந்து கிணறு, வடமேற்கு போரு, வடக்கு வளர்ந்த அமைப்பில் உள்ள இடம். அதே போல் வந்து இந்த மாதிரி தரப்பட்டிருக்கக்கூடிய கட்டிட முறைகள்னால வீட்டில் பெண் குழந்தைகளோட பிரச்சனைகளுக்கு பணத்தை வந்து விரயமாக்கி வீட்டோட மகிழ்ச்சியை குறைத்து விடுங்க. இந்த 5 விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து சேர்றதுக்கு விடுறதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது. இப்போ நம்ம பணம் வந்து வாஸ்து முறைப்படி சேர்றதுக்கான சிலைகளும் கூட இருக்குதுங்க. அதுவும் நம்ம என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான முக்கியமான ஒரு சாஸ்திரம். வாஸ்து சாஸ்திரத்தை சரியான முறையில் பின்பற்றினா வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போகலாங்க. நீங்கள் தூங்கும்போது மேற்கு பக்கம் தலை வைத்து படுக்கணும். சூரியன் உதிக்கும் பக்கத்துக்கு எதிர்பக்கமாக இருக்கிறது தான் மேற்கு பக்கம். பணம் கிடைக்காம வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை பயன் தரும். வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்கிறது மூலமாக சோம்பேறிகளாகி விடுவீங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழாய்களில் அடிக்கடி தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்குதா? அதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணீர் ஒழுகிட்டே இருந்துச்சுன்னா வீட்டில் செலவு அதிகமாகவே இருக்கும். வீட்டில் எந்த பகுதியிலுமே ஈரத்தன்மை இல்லாமலும் பூசணம் பிடிக்காமலும் வச்சுருக்கணும். உங்கள் வீட்டில் உள்ள கிழக்கு பகுதியில் எந்த இடத்திலாவது சில்லறை காசுகள் போட்ட பானை ஒன்றை வச்சிடுங்க. அதோட வாயை மூடாமல் கிழக்கு பக்கத்தில் ஒரு பகுதியில் வையுங்க. இப்படி ஒரு பானை வந்து அந்த பகுதியில் இருக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பணம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட சாப்பாட்டு அறையில் பிரேம் போட்ட வட்ட வடிவில் ஒரு கண்ணாடி ஒன்றை வந்து மாட்டி வைங்க. சாப்பாட்டு அறை சுவற்றில் மாட்டப்படும் அந்த கண்ணாடியில் உணவு வகைகள் தெரியணும். இதனால் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. சரி, இதெல்லாம் நான் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு பணம் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடுகளும் இன்னுமே இருக்குதுங்க. கிடைக்கிது, ஆனால் வந்து தரேன்னு சொல்கிறாங்க, போனால் வந்து இன்னும் வந்து பணம் எங்கள் கைக்கு வரல, இப்போதைக்கு தர முடியலங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தையும் மேற்கொள்ளுங்க. என்னென்ன மாதிரியான பரிகாரம் அப்படின்னா, உங்களால் முடிஞ்சதுன்னா தினமுமே வந்து தியானம் செய்யுங்க. அதே மாதிரி நவகிரக வழிபாடு உங்களால் முடிஞ்சதுன்னா இதை பண்ணுங்க. கோவில்களுக்கு போனாலே வந்து நவகிரக வழிபாடு அப்படிங்கிறது பண்ணலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து மீன்கள் வந்து வளருங்க. மீன் தொட்டியில் மீன்கள் வளர்க்கறது. அதே மாதிரி வாஸ்து மீனுன்னு விற்கும். இது ரொம்பவுமே வந்து விலை உயர்ந்த மீன் இது. அது முடியாதவங்க நார்மலாக உங்களுடைய வசதிக்கு ஏற்ப மீன்கள் வாங்கி வளர்க்கலாம். அதே மாதிரி செப்பு தகடுகள் வந்து அந்த மந்திரம் பதித்த செப்பு தகடுகள் வந்து தராங்க இல்லைங்களா, அது வந்து எந்த இடத்துல குறைபாடு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதோ
O, pięknie. O, super. No, ależ.
அந்த இடத்துல இந்த தகடை வைங்க. அப்படி எதுவுமே தெரியாது அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தகடை பூஜை அறையில் வச்சு சரியான முறையில் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி எளிய வாஸ்து பொருட்களை வாங்கி வைக்கலாங்க. வீட்டில் வந்து இந்த ஓம் அப்படிங்கிற ஒளி வந்து எப்போதும் ஒளிச்சிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாசல் சரியில்லை அப்படின்னா கண்ணாடி வைங்க, ஏற்ற மாதிரி கண்ணாடி தெரிகிற மாதிரி. ஈசான்யம் வந்து கெட்டிருந்தா நித்திய மல்லி செடியை வந்து வைங்க, ரொம்ப நல்லது. குறை இருக்குது அப்படின்னாலும் சரி, அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்குமே எந்தெந்த இடத்துலையெல்லாம் வந்து உங்களால் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் கல் உப்பை நிரப்பி வைக்க முடியுமோ அந்தந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வைங்க. ரொம்பவுமே வந்து நல்லது. அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து இழுக்கும். ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்து இதை அப்புறப்படுத்திடுங்க. இதை வந்து சிங்கு தொட்டியில் கொட்டி தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா அது அப்படியே கரைஞ்சி போயிடும். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தினமுமே வந்து நீங்கள் விளக்கேற்றுங்க. உங்கள் வீட்டில் வந்து துளசி செடி வளர்க்க முடிஞ்சால் வளருங்க. நீங்கள் சும்மா ஒரு சின்ன தொட்டியாக வாங்கி வச்சா கூட போதும். அதே மாதிரி மேற்கு இல்லைன்னா தெற்கு தெருக்கூத்து இருந்துச்சுன்னா பிள்ளையார் சிலை வைங்க. வீட்டை எப்போதுமே சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உங்களால் கன ஹோமம் வந்து பண்ணுங்க. அது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்கள் வீட்டில் எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண வரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னும் சில விஷயத்த சொல்கிறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் எப்போதுமே பணம் தங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி வைங்க. அந்த கண்ணாடியானது அந்த பணம் நீங்கள் வந்து பெட்டியை ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய பணம் அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வைங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் அந்த பெட்டியை திறந்து மூடும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து அந்த கண்ணாடியில் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பணம் இன்னும் மேலும் மேலும் பெருகிட்டே போகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சில நாட்கள்லேயே வித்தியாசம் தெரிய வரும். அனுபவ உண்மை.